வணக்கம். காரைக்குடியில் கோட்டையூர் அப்படின்னு ஒரு ஊர். அந்த கோட்டையூர் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஊர். எங்கள் அம்மாவோட ஊர், எங்கள் தாத்தாவோட ஊர், என் தாய் மாமா இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்க ஊர். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சாரை வணங்கிவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். அந்த காரைக்குடி கோட்டையூரில் இருக்கிற அந்த கோவிலை பற்றி தான் உங்கள் கூட பேசணும்னு ஆசைப்பட்றேன். அந்த கோவிலோட பேர் சொக்கட்டாங்கோயில். சொக்கட்டான்னா விளையாடுறது அது இல்லை, சொக்கட்டான் விளையாடுறதுன்னு சொல்லுவோமே, தாயம் விளையாடுறது, சொக்கட்டான் விளையாடுறதுன்னு அது இல்லை. சொக்கட்டான் விநாயகர் அப்படின்னாக்க சொல் கேட்ட விநாயகர் அப்படின்னு அர்த்தம். சொல் கேட்ட, நாம் சொல்லுகிற சொல்லை நாம் போய் பிள்ளையார்ட்ட என்ன சொல்ல போகிறோம்? பிள்ளையாரப்பா நான் இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், காப்பாற்று. பிள்ளையாரப்பா எனக்கு கல்யாணம் இன்னும் ஆகாமல் இருக்கு. பிள்ளையாரப்பா எங்கள் குடும்பம் சீக்கிரமாக தலை நிமிரணும். பிள்ளையாரப்பா நான் பெரிய அவமானத்தோடு இருக்கேன். பிள்ளையாரப்பா எனக்கும் என் பங்காளிக்கும் சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ளார சண்டை, அக்கா தம்பிக்குள்ளார சண்டை, பிள்ளையாரப்பா நீ தான் காப்பாற்றணும்னு இப்படி வேண்டிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எத்தனையோ வருத்தங்கள் இருக்கு இல்லையா? அப்படி நாம் பிள்ளையாரிடம் முறையாக நின்று சொல்லுகிற அந்த சொற்களை கேட்டு அருள்பாலிப்பவர் அப்படிங்கிறதுனால சொற்கேட்ட விநாயகர் அப்படின்னு அந்த பிள்ளையாருக்கு பேரு. கிட்டத்தட்ட இது ஒரு 300-400 வருடத்துக்கு முந்தைய கோவில் அப்படின்னு சொல்றாங்க. விவசாயம் வறண்டு போன பூமிகள்ல ராமநாதபுரம் ஜில்லா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கெல்லாம் அந்த டயலாக் கிடையாது. ஆனா 30 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் உன்னைய தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவேன் அப்படின்னு ஒரு டயலாக் உண்டு. அந்த வசனம் சினிமாவிலையும் வரும், நடைமுறை வாழ்க்கையிலையும் வரும். ஏன்னா ராமநாதபுரம் வந்து தான் தண்ணி இல்லாத காடாக, விளைச்சலுக்கு அறுவடைக்கு பயிரிடுவதற்குன்னு தண்ணி இல்லாத ஒரு வறண்ட பூமியாக இருந்துச்சு. அந்த வறண்ட பூமியாக இருக்கிற ராமநாதபுரம் ஜில்லா அப்படிங்கிற அந்த ஒருங்கிணைந்த பகுதிக்குள்ளாரதான் இந்த காரைக்குடியும் இருந்தது. கிட்டத்தட்ட திருச்சி செழிப்பா இருக்கும், புதுக்கோட்டை வரைக்கும் கொஞ்சம் ட்ரையா இருக்கும், பரவாயில்லன்னு இருக்கும். புதுக்கோட்டையை தாண்டி திருமயம் தாண்டி காரைக்குடியெல்லாம் வந்துட்டோம்னாக்க அந்த கரலை, அந்த சரளை மண் சொல்லுவோம்ல, உருளை உருளையா கற்கள் இருக்கிற மாதிரியான இதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விவசாய வந்து இல்லாத தண்ணீருக்கு பஞ்சம் இருக்கிற அந்த ஊர்ல கோட்டையூர் அப்படிங்கிற ஊர்ல, அந்த ராமநாதபுரம் ஜில்லா, இன்னைக்கு சிவகங்கை மாவட்டம், அந்த காரைக்குடி கோட்டையூர்ல சொற்கேட்ட விநாயகர் அப்படிங்கிற திருநாமத்தோட இன்னைக்கும் பிள்ளையார் அருட்காட்சி கொடுத்துட்டு இருக்கிறார், அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார், அருளை அள்ளி அள்ளி தந்துட்டு இருக்கிறார். இந்த சொக்கட்டாங்கோவிலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்கா, கோட்டையூர் அப்படின்னு ஒரு ஊர், கோட்டையூருக்கு பக்கத்திலேயே வேளங்குடி அப்படின்னு ஒரு ஊர். கவியரசு கண்ணதாசன் வேளங்குடி திருவிழா அப்படின்னு ஒரு கதை புஸ்தகமே எழுதியிருக்கிறார். அப்பேற்பட்ட வேளங்குடி திருவிழா ரொம்ப பிரசித்தம். நான்லாம் போய் தரிசிச்சிருக்கேன் என்னுடைய அரைநிஜார் பருவங்கள். இந்த பக்கம் வந்தாக்கா இது கோட்டையூர், கோட்டையூர் தாண்டிட்டாக்க இந்த ஊர் வேளங்குடி, வேளங்குடிக்கு பக்கத்திலேயே மணச்சை, மணச்சைக்கு பக்கத்துல பள்ளத்தூர், ஆச்சி மனோரமாவுடைய ஊர். சொந்த ஊர் வந்து மன்னார்குடி. இங்கே தான் அவங்க பிழைப்புக்காக இருந்தாங்க. இந்த பகுதியில் இருக்கிறவங்க. அதே போல கோட்டையூர்லேருந்து இந்த பக்கம் பார்த்தாக்க கண்டனூர், பாளையூர், கண்டனூர், புதுவயல் இப்படிங்கிற இந்த பகுதி மக்கள். அப்புறம் இந்த பகுதியில வந்தாக்க கோட்டையூர், ஸ்ரீராம் நகர்னு இன்னைக்கு ஒரு புதுசா கடந்த 50-70 வருடங்கள்ல இந்த ஸ்ரீராம் நகர் பகுதி உருவாயிருக்கு. இந்த ஸ்ரீராம் நகர், ஸ்ரீராம் நகரை தாண்டி அழகப்பா பல்கலைக்கழக பகுதிகள், Sekkalai road, Burma colony, water tank ஏரியான்னு இன்னைக்கு அந்த பகுதியில அங்க இருக்கிறவங்க காரைக்குடி மக்கள் அப்படின்னு பலதரப்பட்ட மக்களும் சொற்கேட்ட விநாயகரை தரிசித்து பிரார்த்தனை செய்வதை வழக்கமா வச்சிருக்காங்க. ஏன்னா அப்படி பலன் தரக்கூடிய அங்க போய் நாம பேசுகிற சொற்களுக்கு அவர் ஆசி வழங்கி அதை பலிதமாக்குவார், அதை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு கோட்டையூர் சொற்கேட்ட விநாயகர் கோவிலை இன்னமும் சிலாகித்துக் கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். எங்க அப்பா திருச்சி பொன்மலையில ரயில்வே ஒர்க் ஷாப்ல வேலை பார்த்தாரு. நாங்கெல்லாம் திருச்சியில தான் இருந்தோம். நாங்க கோட்டையூருக்கு எங்க தாத்தா வீட்டுக்கு நான் எங்க அப்பா அம்மாலாம் போனாக்க வீட்டுக்கு போன உடனேயே முதல் வேலையா எங்க அப்பா வந்து சொக்கட்டா கோயிலுக்கு போயிடுவார். அன்னைக்கு சாயந்தரமே ஊருக்கு போறோம், திரும்ப ரிட்டர்ன் ஆகிறோம் அப்படின்னாக்க ஒரு நாளைக்கு 4 தடவையாவது எங்க அப்பா போய் சொக்கட்டா கோயிலில் போய் உட்காந்துட்டு அரை மணி நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு பிள்ளையார் விநாயகர் அகவல்லாம் சொல்லிட்டு வருவார். 4 நாள் இருந்துட்டாருனாக்கா 4 நாள்ல 40 தடவையாவது சொக்கட்டான் கோயிலுக்கு போயிடுவார். நான் காரைக்குடியில இருந்து எங்க தாத்தா வீட்டில் எங்க மாமாவுடைய அரவணைப்புல நான் படிச்சுட்டு இருந்த காலகட்டத்தில் டெய்லி காலையில சொக்கட்டான் கோயிலுக்கு போயிடுவேன், டெய்லி சாயந்தரம் சொக்கட்டான் கோயிலுக்கு போயிடுவேன். அந்த சொக்கட்டான் கோயில் விபூதி பாக்கெட்டை வந்து நாங்கள் பாக்கெட்லேயே வச்சிருப்போம். எங்க மாமாவுக்கு இத்தனை வயதாகியும் கூட அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் காலையில எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சைக்கிள் எடுத்துட்டு நேராக சொக்கட்டான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு தான் அடுத்த வேலைகளை பார்ப்பார். அவர் மட்டும் இல்லை, அங்க இருக்கிற பல பேர் இன்னைக்கு அதை வழி நடத்திட்டே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வறண்ட தேசம்னு ராமநாதபுரம் ஜில்லாவை சொன்னோம் இல்லையா, நீரே இருக்காதுன்னு ஊரணி பகுதிகள் தான் இருக்கும். அந்த ஊரணிகளும் வருஷத்துல பாதி நாள் காஞ்சி தான் இருக்கும்.
ஆனால் சொக்கட்டாங்கோவிலில் இருக்கிற தண்ணி மட்டும் அப்படி வற்றாத ஜீவநதி போல இருக்கும். இன்னொன்று, தண்ணீர் அப்படி இனிக்கும். ஏதோ சர்க்கரையை போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இனிக்கக்கூடிய வல்லமை கொண்டது அந்த சொக்கட்டாங்கோயிலில் இருக்கிற அந்த ஊரணி. நாங்கள் வந்து இதில் கோட்டையூரில் அங்கே பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் வேத பாடசாலை அப்படிங்கிற ஒரு இடம் இருந்தது. அப்புறம் வேத பாடசாலை இல்லை. அந்த வேத பாடசாலையில் தான் எங்கள் தாத்தா மாமா நான் இருக்கும்போது நாங்கள் மே ஹாலிடேஸ்க்கு எங்கள் தாத்தா வீட்டுக்கு வருவோம். அப்படி வந்தோம்னாக்கா எங்கள் சித்தி, என்னுடைய சின்ன சித்தியும் என்னுடைய பெரிய சித்தியும் சாயந்தரம் ஒரு 4:30 மணிக்கு அப்படியே கிளம்பி கையில் குடத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே சொக்கட்டான் கோயிலுக்கு போவாங்க. நானும் அவங்க கூட அப்படியே பேசிக்கிட்டே போவேன். எங்கள் சித்தியும் எங்கள் பெரிய சித்தியும் எங்கள் சின்ன சித்தியும் என்ன படம் பார்த்த என்ன அப்படின்ட்டுலாம் கேட்பாங்க. நான் படம் பார்த்ததை, அந்த படம் பார்த்ததால அந்த படத்தில் என்ன கதைங்கிறத நான் சொல்லிகிட்டே வருவேன். இன்றைக்கி நான் ராம்ஜி நீங்கள் நல்லா கதை சொல்கிறீங்க ராம்ஜி அப்படின்னு சொன்னாங்க. சமீபத்தில் கூட ஒரு டைரக்டர் டிஸ்கஷனுக்கு கூப்பிட்டுருந்தப்ப நான் அந்த டிஸ்கஷனில் கலந்துக்கிட்டு நான் ஒரு சீன் இப்படி இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. சார் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா பாருங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு சீனை விவரித்தேன். அந்த கதை சொல்கிற ஸ்டைலே நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் சித்தி 2 பேர், எங்கள் தாத்தா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் பேசுறது தத்தக்கா பித்தக்கான்னு இருந்தாலும் கூட அதை உற்சாகமாக கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க என்னை ஊக்கப்படுத்துவாங்க. அதெல்லாம் தான் இன்னைக்கு காரணம். அப்போ கோட்டையூர்லேருந்து அந்த வேத பாடசாலை அந்த வீட்டிலேருந்து அப்படியே கிளம்பி சொக்கட்டாங்கோயிலுக்கு போவோம். அங்கே போய் சாமி கும்பிடுவோம். தண்ணியை எடுப்பாங்க, குடத்தை தண்ணியை தூக்கிவாங்க. அப்படியே திரும்ப அப்படியே நடந்து வருவோம். அப்படியே இருட்டாக இருக்கும். இன்றைக்கி நல்லா வெளிச்சமாக இருக்குது, அன்றைக்கி இருட்டாக இருக்கும். அப்படியே பெரிய அரச மரங்கள்லாம் இருக்கும். அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு காற்று சத்தம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சரக் சரக்குன்னு நான் காதலிக்க நேரமில்லை நான் நாகேஷ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சப்தங்கள் இருக்கிற ஒரு காற்று அப்படி இருக்கிற ஒரு இடம் அது. அந்த இடத்துல அழகுங்க. இன்னைக்கு தயவு செய்து காரைக்குடி பக்கம் போகிறவங்க கோட்டையூர் கோயிலுக்கு போங்க. அங்கே சொக்கட்டான் கோயில் இருக்கும். கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கும். அதாவது ஒரு ஊரணி, ஊரணியை ஒட்டி சொக்கட்டான் கோயில், சொக்கட்டான் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பெருமாள் கோவில், பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சிவன் கோவில், நடுவில் இந்த பக்கத்தில் ஊரணி. எப்படி அழகான கட்டமைப்போட அந்த காலத்தில் கட்டப்பட்டிருக்கு பாருங்களேன். அந்த சொக்கட்டான் கோயிலுக்கு போய் நீங்கள் என்ன பிரார்த்தனை செய்தாலும் சரி, அபிஷேகங்கள் செய்து வேண்டிட்டாலும் சரி, பிள்ளையாருக்கு வஸ்திரம் கொடுத்தாலும் சரி, அட ஒரு கட்டு அருகம்புல் மாலை வாங்கி சாத்தினாலும் சரி, உங்களுடைய காரியங்களை நீங்கள் அங்கே சொல்லுகிற சொல்லை கேட்டு அந்த சொல்லை நிறைவேற்றி தருவார். நீங்கள் நினைத்ததை ஜெயமாக்கி தருவார் சொக்கட்டான் விநாயகர், சொக்கட்டான் கோவில் பிள்ளையார், அந்த சொல் கேட்ட விநாயகர். வணக்கம்.